சர்வசாதாரணமாக குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் இருமல் மருந்தினால் மத்திய பிரதேச மாநிலம் சிந்த்வாரா மாவட்டத்தில் 1 முதல் 7 வரையுடைய 14 குழந்தைகள் உயிரிழந்திருப்பது நாடு முழுவதும் பெரும் அதிர்வலைகளையும் குறிப்பாக பெற்றோர்கள் மத்தியில் கலக்கத்தையும் ஏற்படுத்தியுள்ளது. நச்சுத்தன்மையான இரசாயனம் கலந்த கோல்ட்ரிஃப் எனும் இருமல் மருந்தே குழந்தைகளின் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி இந்த மருந்தை தயாரித்த தமிழ்நாட்டில் சுங்குவார் சத்திரத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ சென் பார்மா நிறுவனத்தின் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு அந்த நிறுவனம் மூடப்பட்டுள்ளது. மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் மருந்து விற்பனைக்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதுடன் அந்த மருந்தை பரிந்துரைத்த மருத்துவர் சோனி மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டுள்ளார். குழந்தைகள் உயிரிழப்புக்கு காரணமான இந்த கோல்ட்ரிஃப் இருமல் மருந்து தமிழ்நாடு அரசை தொடர்ந்து பல மாநிலங்களில் தடை விதிக்கப்பட்டு வருகின்றன. பெயிண்ட், my போன்றவை தயாரிக்க பயன்படுத்தப்படும் டை எலித்தீன் கிளைக்கால் எனப்படும் நச்சுத்தன்மையுடைய இரசாயன பொருட்கள் இருமல் மருந்தில் கலக்கப்பட்டுள்ளதும் அது குழந்தைகளிடையே சிறுநீரக செயலிழப்பை ஏற்படுத்தியுள்ளதும் ஆய்வில் உறுதி செய்யப்பட்டுள்ளது. சளி இருமலுக்கு மருந்துகள். குழந்தைகளுக்கு மழைக்காலத்தில் சளி இருமல் ஏற்படுவது சாதாரணமானதுதான். அந்த காலத்தில் குழந்தைகளுக்கு சளி இருமலை போக்க இயற்கையான வீட்டு சமையல் பொருட்களை பயன்படுத்தியோ பச்சிலைகளை பயன்படுத்தியோ கசாயம் கொடுப்பார்கள். ஆனால் இப்போதோ குழந்தைகளுக்கு சளி இருமல் என்றாலே உடனடியாக மருத்துவர்களிடம்தான் செல்கிறார்கள். மருத்துவர்களும் சளிக்கு தனியாகவும் இருமலுக்கு தனியாகவும் காய்ச்சலுக்கு தனியாகவும் வெவ்வேறு மருந்துகளை பரிந்துரைக்கின்றனர். அதேபோல ஒவ்வொரு மருத்துவரும் ஒவ்வொரு மருந்தை பரிந்துரைக்கின்றனர். இது மிகவும் கவனிக்க வேண்டியதொன்று. இருமல் மருந்து உயிரிழப்புகள். இந்தியாவில் இப்போது 14 குழந்தைகள் உயிரிழந்துள்ளன. இதற்கு முன்னதாக டை எலித்தீன் கிளைக்கால் கலந்துள்ள மருந்தால் எத்தனை உயிரிழப்புகள் ஏற்பட்டுள்ளன தெரியுமா? அமெரிக்காவில் 1937இல் 105 குழந்தைகள் உயிரிழந்ததுதான் முதல் சம்பவம். சோதனை இல்லாமல் மருந்துகள் மருத்துவர்களால் பரிந்துரைக்கப்பட்ட காலம் அது. 1938இல் சட்டத்தின் மூலம் அதை அமெரிக்கா மாற்றியது. முறையான சோதனைக்கு பிறகே அங்கு மருத்துவர்கள் பயன்பாட்டுக்கு வருகின்றன. அந்த சம்பவத்திற்கு பிறகு அமெரிக்காவில் இருமல் மருந்தால் எந்த உயிரிழப்பும் ஏற்படவில்லை. ஆனால் இந்தியாவில் வளர்ச்சி பெற்ற காலகட்டத்தில் இப்படியான உயிரிழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன. ஆனால் அது மட்டுமல்ல, இந்தியாவில் கடந்த 5 ஆண்டுகளில் 143 குழந்தைகள் உயிரிழந்திருக்கிறார்கள் என்றால் நம்ப முடிகிறதா? 2020ஆம் ஆண்டில் ஜம்மு காஷ்மீரில் டை எலித்தீன் கிளைக்கால் கலந்த மருந்தினால் 12 குழந்தைகள் இறந்துள்ளனர். 2022 ஆகஸ்டில் உஸ்பெகிஸ்தான் 65 குழந்தைகள் இறப்புக்கு இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்தே காரணம் என்று கூறப்பட்டது. அதனை அடுத்து 4 மாதங்களுக்கு பிறகு காம்பியாவில் 66 குழந்தைகள் இறந்ததற்கும் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட டை எலித்தீன் கிளைக்கால் கலந்த இருமல் மருந்தே காரணம் என்று உலக சுகாதார அமைப்பு கூறியது.
இருமல் மருந்தினால் மொத்தமாக 143 குழந்தைகள் உயிரிழந்தனர். அதற்கு முன்பாக 1986இல் மும்பையில் 16 குழந்தைகள் குருகிராமில் தயாரிக்கப்பட்ட ஒரு இருமல் மருந்தினால் 1998இல் டில்லியில் சிறுநீரக செயலிழப்பு காரணமாக அனுமதிக்கப்பட்ட 150 குழந்தைகளில் 33 குழந்தைகள் உயிரிழந்தனர். மருந்து தயாரிக்கும் செலவை குறைப்பதற்காக இருமல் மருந்தில் கலக்கப்படும் டை எலித்தீன் கிளைக்கால் கலவையால் மதிப்புமிக்க குழந்தைகளின் உயிர்கள் பலியாகின்றன. மற்றொரு முக்கிய காரணம் அதிகாரிகளின் அலட்சியம். சமீபத்தில் மொத்தம் 19 இருமல் மருந்துகள் பயன்பாட்டில் இருக்கும் நிலையில் 9 மருந்துகளை மட்டுமே அதிகாரிகள் பரிசோதித்து அறிக்கை தந்துள்ளனர். உஸ்பெகிஸ்தான் காம்பியா விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட மருந்து நிறுவனங்கள் தற்போது செயல்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. காம்பியா பலியில் சம்பந்தப்பட்ட நிறுவனம் அதே ஆண்டே தயாரிப்பு உரிமத்தை மீண்டும் பெற்றது. உஸ்பெகிஸ்தான் குழந்தைகள் பலி விவகாரத்தில் நிறுவனம் இந்த ஆண்டு தனது தயாரிப்பை தொடங்கியது. இதுபோன்ற சம்பவங்கள் உலக நாடுகளிடையே இந்தியாவின் மருந்துகளின் மீது அதிருப்தியை ஏற்படுத்துவதுடன் இந்தியாவிலும் தொடர்ந்து குழந்தைகள் பலியை ஏற்படுத்தி வருகின்றன. டை எலித்தீன் கிளைக்கால் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் இரசாயன நச்சு கரைப்பான், பிரேக் திரவங்கள், ரெசின், டை உள்ளிட்ட பொருட்களில் பயன்படுத்தப்படுகின்றன. கிளிசரின் அல்லது இப்ஸ்ட்ரோபிலின் கிளைக்கால் நிறமற்ற, வாசனையற்ற மற்றும் தண்ணீரில் கரையும் தன்மை கொண்டது. திரவங்களை அடர்த்தியாக பயன்படுகிறது. இனிப்பு சுவையுடன் அடர்த்தி மிக்கதாக இருக்கும். இதுவே மருந்துகளில் பயன்படுத்தப்பட வேண்டும். இந்த கிளிசரினை விட டை எலித்தீன் கிளைக்கால் விலை குறைவானது என்பதால் மருந்துகளை தயாரிக்க இதனை பயன்படுத்துகின்றனர். டை எலித்தீன் கிளைக்காலும் நிறமற்ற, வாசனையற்ற, இனிப்பான அடர்த்தியான திரவமாகும். டை எலித்தீன் கிளைக்கால் கலப்பதால் சிறுநீரகம் செயலிழப்பதுடன் நிரந்தர குடல் குறைபாடுகள் அல்லது மரணம் கூட ஏற்படலாம். குழந்தைகளுக்கு சிறிதளவு கொடுத்தாலும் மரணம் ஏற்பட வாய்ப்புண்டு. மத்திய பிரதேச விவகாரம். மத்திய பிரதேச விவகாரத்தில் முதல் குழந்தை உயிரிழப்பு கடந்த ஆகஸ்ட் மாத இறுதியில் நடந்துள்ளது. ஆனால் 2 வாரங்களுக்கு பிறகு 7 தொடக்கம் 8 குழந்தைகள் உயிரிழந்த பிறகே அதிகாரிகள் இது குறித்து பேசத் தொடங்கினர். முதல் குழந்தை இறப்பு ஏற்பட்ட உடனே அந்த இருமல் மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டிருந்தால் அடுத்தடுத்த வாரங்களில் ஏற்பட்ட குழந்தைகளின் உயிரிழப்பை தவிர்த்திருக்கலாம் என்றும் கூறப்படுகிறது. அதிலும் மத்திய பிரதேசத்தில் நடந்த விவகாரத்தில் மத்திய அரசும் சரி மாநில அரசும் சரி இருமல் மருந்து பாதுகாப்பானதுதான், கலப்படம் எதுவும் இல்லை என்று கூறி கிட்டத்தட்ட இந்த விடயத்தை நிராகரித்து விட்டன. ஆனால் தமிழக அரசு செய்த பரிசோதனையின் முடிவுகள் வெளிவந்த பிறகே இருமல் மருந்தில் கலப்படம் இருப்பது உறுதி செய்யப்பட்டு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தமிழகத்தில் இந்த மருந்திற்கு தடை விதிக்கப்பட்ட பிறகே மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் தடை விதிக்கப்பட்டு வருகின்றன.
ராஜஸ்தானில் பரிசோதனையில் தரமற்ற மருந்துகளை வழங்கிய நிறுவனம் தற்போது மாநில அரசின் இலவச மருந்துகளின் கீழ் இருமல் மருந்தை வழங்கி வருகிறது. இதுபோன்று தரமற்ற மருந்துகளை விற்பனை செய்த நிறுவனங்கள் தற்போதும் விநியோகத்தை தொடர்ந்து வருகின்றன. தரப்பரிசோதனை அவசியம். ஒரு மருந்து பயன்பாட்டுக்கு வருவதற்கு முன்னதாக தரப்பரிசோதனை செய்ய வேண்டும். பரிசோதனைகள் முறையாக இல்லாததாலும் மருந்து தயாரிப்பு நிறுவனங்களின் அலட்சியத்தாலும் இது போன்ற உயிரிழப்புகள் ஏற்படுகின்றன. இந்தியா மட்டுமின்றி சமீபமாக பனாமா, சீனா, ஹூட்டி, வங்காளதேசம், அர்ஜென்டினா, நைஜீரியா போன்ற நாடுகளிலும் இருமல் மருந்தால் குழந்தைகள் உயிரிழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனால் மக்களிடையே பயன்பாட்டில் உள்ள மருந்துகள், குறிப்பாக குழந்தைகளுக்கு கொடுக்கப்படும் இருமல் மருந்துகள் பாதுகாப்பானவையா என எந்த பாரபட்சமும் இன்றி தரப்பரிசோதனை செய்யப்பட வேண்டும். சொற்ப லாபத்திற்காக குழந்தைகளுடன் உயிருடன் விளையாடும் நிறுவனங்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். இல்லையெனில் இந்த சோகம் தொடர்ந்து கொண்டுதான் இருக்கும். பெற்றோர்களும் தங்கள் குழந்தைகளுக்கு இருமல் என்றால் மருந்து கொடுப்பதற்கு முன் ஒரு முறைக்கு இருமுறை மருத்துவரிடம் கேட்டறிவது மட்டுமல்ல, மருந்து கொடுத்தேயாக வேண்டுமா என்பதையும் உறுதி செய்து கொண்ட பிறகு கொடுப்பது நல்லது. மத்திய பிரதேசத்தில் இருமல் மருந்தால் உயிரிழந்த குழந்தைகளின் எண்ணிக்கை 22ஆக தற்போது அதிகரித்துள்ளது. தமிழ்நாடு, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் கோல்ட்ரிஃப் மருந்து இருமல் மருந்துக்கு தடை விதிக்கப்பட்டு விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த மருந்தை தயாரித்த தமிழ்நாட்டில் சுங்கு வர்த்த சத்திரத்தில் இயங்கி வரும் ஸ்ரீ சென் பார்மா நிறுவனம் மூடப்பட்டுள்ளதுடன் சிறப்பு புலனாய்வு குழுவினரால் நிறுவனத்தின் உரிமையாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். மத்திய பிரதேசத்தில் 20 குழந்தைகள் உயிரிழந்த நிலையில் நாக்பூர் மருத்துவமனையில் சிகிச்சையில் இருந்த மேலும் 2 குழந்தைகள் நேற்று இறந்ததாக வாரா மாவட்டத்தைச் சேர்ந்த விசால், சூரியவன்ஷி ஆகிய இரு குழந்தைகளும் சிகிச்சை பயனின்றி உயிரிழந்துள்ளனர். மேலும் சில குழந்தைகளும் தீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளனர். தற்போது வரை இறந்தவர்கள் 19 குழந்தைகள் சிந்த்வாரா மாவட்டத்தை சேர்ந்தவர்கள். குழந்தைகள் இறப்பை தொடர்ந்து மற்ற இருமல் மருந்துகளுக்கும் பரிசோதனைக்கு உள்ளாக்கப்பட்டு வரும் நிலையில் மேலும் 2 இருமல் மருந்துகளில் டைஎலித்தீன் கிளைக்கால் அதிகமாக இருப்பது கண்டறியப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.